மாநில அரசினுடைய அதிகாரங்கள் என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் வகுக்கப்பட்டது, வரையறுக்கப்பட்டது. அப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் கூறுகின்ற பல்வேறு விஷயங்களை பற்றி தெளிவாக விரிவாக விவாதம் இங்கேயே நடத்தப்பட்டிருந்தாலும் கூட, இங்கு அமைச்சர் பொன்முடியினுடைய பேச்சு, சிட்டிங் அமைச்சர்களோட வீடுகள்ல ரெய்டு, இந்த மாதிரி விஷயங்களை திசை திருப்புவதற்காக இவர்களுடைய வழக்கமான ஒரு சுயாட்சி அப்படிங்கிற விஷயத்தை திருப்பி எடுத்துட்டு வராங்க. இந்த சுயாட்சி தொடர்பா திமுக எத்தனை முறை எத்தனை வருஷ காலம் பேசிட்டு இருக்காங்க. இவர்கள் மத்திய அரசாங்கத்தில் வந்து அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது ஏன் சுயாட்சி பத்தி பேசுறது இல்ல? இப்ப மட்டும் இவங்களுக்கு ஏன் ஞாபகம் வருது? ரெண்டாவது, இந்த மாதிரி கமிட்டி அமைச்சு இது இது தொடர்பான பல்வேறு விஷயங்களை பல்வேறு கமிட்டிகள் வந்து ஏற்கனவே கொடுத்திருக்காங்க. அதனால் it is unnecessary and unwarranted.
Rajamannar committee கொடுத்தும் வேணா எந்த வித நடவடிக்கை எடுக்கப்படலைன்னு சொல்லப்படுது. திருப்பி இந்த கமிட்டி எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் மேடம்?
அதனால தான் சொல்றேன், it's waste of time and energy. நான் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் லாயராகவும் ஒரு ஸ்டூடெண்டாவும் வந்து ஒரு கமிட்டி அமைச்சு ஒரு அகடமிக்கலா இதை வந்து கொண்டு வரது அப்படிங்கறத.